வரகு அரிசி இருக்குல்ல, அதுல அடை எப்படி செய்யறது ரெண்டு விதமா நான் சொல்ல போறேன். வரகு அரிசி அடை பெரட்டல். ஃபர்ஸ்ட் ரெண்டு அடை, அதுக்கப்புறம் பெரட்டல். வரகு அடை எல்லாருமே, அதாவது நம்ம அடை வீட்டுல எல்லாருமே எப்படி பண்றோம் அதே மாதிரி தான் இதுல வந்து வரகு அரிசியை வாங்கிட்டு வந்து அதை கிளீன் பண்ணிட்டு, அதாவது சுத்தம் பண்ணிட்டு நாலு மணி நேரம் குறைஞ்சது ஊற வைக்கணும். அப்படி ஊற அப்படி ஊற வச்சாதான் அது நல்லா ஊறி போய் நல்லா சாஃப்டா இருக்கும். அரைக்கிறதுக்கு நம்ம அடையை சுத்திக்கும் போது அது குக் பண்றதுக்கும் நல்லா ஈஸியா இருக்கும். வரகு அரிசி வாங்குங்க, நாலு மணி நேரம் ஊற வைங்க தனியா. அளவு எப்படின்னா, இப்ப ஒரு கிளாஸ் வந்து வரகு அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா அரை கிளாஸ் வந்து துவரம்பருப்பு, அரை கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு வந்து கால் கிளாஸ், அந்த அளவுல ஊற வச்சுங்க. கொஞ்சமா ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துங்க, ஒரு நாலஞ்சு இது வந்து வெந்தயம் எடுத்துங்க. இது எல்லாம் இது இதெல்லாம் தனியா ஊற வச்சுங்க. இந்த விறகு வரகு அரிசியை மட்டும் தனியா ஊற வச்சுக்கிட்டா போதும். அரைக்க போகும்போது இதை ஃபர்ஸ்ட் அரைச்சிருங்க, இதை இது இதையும் தனியா அரைச்சிங்க. தனியா அரைச்சதுக்கு அப்புறம் ஒன்னா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது அரைக்க போகும்போது இந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, அந்த பாசிப்பருப்பு, வெந்தயம் அதெல்லாம் இருக்குல்ல, தண்ணியே இல்லாம அரைச்சி அரைச்சிக்கிட்டுங்க அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா அது வந்து இப்போ நல்ல பதம் கிடைக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டாவே போதும். ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்துட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுங்க, கொத்தமல்லி, கருவேப்பில்லை, அதுக்கப்புறமா தோல் எடுத்து இஞ்சி நைஸாக கட் பண்ணது அதுவும் இது கூட போட்டுங்க, உப்பு போட்டுங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அடை மாதிரி இதை போட்டு எடுத்துங்க. இது இது ஒரு டிஷ்ஷு, அதாவது வரகு அரிசி அடை. இதிலே வந்து பெரட்டல், வரகு அரிசி அடை பெரட்டல் அப்படின்னா இந்த அடையை போட்டு எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இதை வந்து இந்த சைடில் வச்சுங்க. ஒரு பாத்திரத்துல எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறமா தயிர் கொஞ்சமா போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த வடை இந்த அடையை அது கூட போட்டு அப்படியே பெரட்டினீங்கன்னா சூப்பரா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.